நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஆழமான சிந்தனையில நம்ம விஜய் ஒரு பக்கம் ரொம்பவே ஆழ்ந்த சிந்தனையில போயிட்டு இருக்காரு. இப்போ அவரை எப்படா தட்டி எழுப்புறது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அதுக்கான கீ தாங்க நம்ம மல்லி. நம்ம மல்லி இருந்துன்னு கோயிலுக்கு கிளம்புறாங்க. இந்த சமயத்துல உன் பொண்டாட்டி எங்கேயோ பாடுறா, யாருக்கிட்டுமே சொல்லாம அவன் பாட்டுக்கு எழுந்து போயின்னு இருக்கான். இதெல்லாம் யாரு கேட்கறது சொல்லு, கேட்கறதுக்கு நான் இதெல்லாம் இருந்தா கேட்கலாம். உன் பொண்டாட்டி தான் பெரிய ஆளாயிட்டாலே, இதுக்கு மேல அவளால ஒண்ணுமே பண்ண முடியாது, கையிலே பிடிக்க முடியாது போலயே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிருக்காங்க. இதை கேட்டதும் என்னடா இது அதிகமா பேசுறாங்க இவங்க, தேவையில்லாம வார்த்தைகளெல்லாம் விடுறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு மனசு உடைஞ்சு போயிட்டு, சரி ஓகே அவ என்னதான் பண்றா எங்கதான் போறா அப்படின்னு சொல்லிட்டு பாக்கலாம்னு நம்ம விஜய் பின்னாடியே ஃபாலோ பண்ண போறாங்க. மல்லி கோவில போயிட்டு கதறி கதறி அழுறாங்க. ஐயோ, நான் அந்த உலகத்துல வாழ்றது ரெண்டு பேருக்காக தான், ஒண்ணு என் அண்ணன், மற்றொன்னு விஜய் வெண்பா. ஆனா இவங்களே என்ன புரிஞ்சுக்காம என்ன ஒதுக்கி தள்ளுறாங்களே, நான் எந்த அளவுக்கு பாசம் வச்சிருந்தா விஜயை தேடி ரெண்டாவது நேரமா இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அவங்க வாழ்க்கையில நான் இருக்கணும்னு சொல்லிட்டு வந்திருப்பேன். ஆனா இதை புரிஞ்சுக்காம என்ன ஒதுக்கி ஒதுக்கி பேசுறாரே, ஒதுக்கி ஒதுக்கி தள்ளுறாரே, மத்தவங்க பேச்சு கேட்டேன், அவங்க பேச்சை என்னைக்கு தட்டி கழிச்சுட்டு என்ன அவர் மனைவியா உண்மையான மனைவியா ஏத்துக்க போறாருன்னு சொல்லிட்டு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு கண் கலங்கி போய் வேண்டின்னு இருக்காங்க. இதெல்லாம் கேட்ட நம்ம விஜய் இருந்துன்னு, ஐயோ என்னடா இது, ஏன் மல்லியா இது இந்த அளவுக்கு உருகி போய் பேசுறாளே அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டத்துல கூனி குறுகி போய் பேசாம எதுவுமே சொல்லாம நின்னு இருக்காங்க. இதுக்கு தாங்க சொல்றது, தான் ஆடாவிட்டாலும் தன் தசையாடும் சொல்லிட்டு பெரியவங்க சும்மாவா சொல்லுவாங்க. அதுக்கு ஏத்த மாதிரிதான் கரெக்டா நம்ம விஜய் இருக்காருல்ல, அவரு இப்ப செஞ்சுட்டு இருக்காரு. இந்த விஷயம் எப்படியோ காத்து வாக்கில வெண்பாவுக்கு போயிருது. ஓ, அப்பாவோட அட்டென்ஷன் எல்லாமே இப்போதைக்கு வெண்பா அம்மா மேலதான் இருக்கு, இதை நம்ம எப்படியாவது மல்லி அம்மா கிட்ட சொல்லணுமே அப்படின்னு சொல்லிட்டு வெண்பா எதுவும் ஒரு பிளான் போடுறாங்க. வெண்பா தான் அப்பாவுக்காக இதை கூட செய்ய மாட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அப்பாவுக்காக செய்யணாலும் மல்லிக்காக செய்வாங்க. ஏன்னா மல்லி மேல உயிரே வச்சுன்னு இருக்காங்க. மல்லி அம்மா இல்லாத ஒரு உலகத்தை நினைச்சு கூட பார்க்க மாட்டாங்க. ஏன்னா மல்லி அம்மா தான் இவங்களோட உசுறு, மல்லி அம்மா தான் இவங்களுக்கு எல்லாமே. அப்படி இருக்கும்போது மல்லி அம்மா எப்படிங்க விட்டு தர முடியும்? அந்த மாதிரி ஒரு கால சூழ்நிலையில தான் போயின்னு இருக்கு. பாப்போம் என்ன என்னென்ன நடக்க போகுது, ஏது எது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாம நம்ம ராஜேஸ்வரி இருக்கால்ல, ராஜராஜேஸ்வரி, அவ இருந்துன்னு ஒரு பக்கம் செம்ம டென்ஷன்ல உட்காந்து இருக்கா. என்னடா இவன் இன்னும் போனவன் ஆளே காணோம், போயிட்டு அந்த மல்லி அப்படியே சும்மா கழுத்து ஜுட்டி மசல புடிச்ச ஒரு பக்கம் ஆட்டின்னு வந்து இங்க போடுவான்னு பார்த்தா அவன் தானே ஆளே காணுமே அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சுன்னு இருக்காங்க. என்னதான் நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு குழப்பத்துல குழம்பி போயிட்டு தான் இருக்காங்க. பார்த்துப்போம், வாழ்க்கையில எவ்வளவோ நடந்துச்சுங்க, இன்பம் துன்பம் எல்லாமே பார்த்தாச்சு. இதுக்கு மேல பாக்கிறதுக்கு இன்னும் எவ்வளவோ இருக்கு, பாத்துக்கலாம். எல்லாம் பார்த்தாச்சு இல்ல, இதுக்கு மேல இதை பாக்கிறதுக்கு என்ன முடியாதா என்ன அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதே சமயத்துல நம்ம ரஞ்சித் வந்து ஒரு பக்கம் உஸ்பேத்தின்னு இருக்கா. உஸ்பேத்தனங்கிட்ட ஜம்முனும் கும்முனும் அப்படி இருந்தா வாழ்க்கை கும்முன்னு இருக்குன்னு சொல்லிட்டு சும்மா சொல்லுவாங்க. அதுக்கேற்ற மாதிரி இருப்பாங்களா? இனிமேவது எல்லாமே மாறுமா? மாற்றம் ஒன்றே மாறாததுன்னு சொல்லிட்டு சும்மாவா சொல்லுவாங்க? அதுக்கேற்ற மாதிரி மாற்றம் மாறுமா மாறாதான்னு சொல்லிட்டு கூடிய விரைவில் கூடிய சீக்கிரம் நீங்க பார்த்து தெரிஞ்சுக்க தான் போறீங்க. தெரிஞ்சுக்கிறதோட மட்டும் இல்லாம அதை பத்தி நீங்க புரிஞ்சுக்க தான் போறீங்க. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக. டாடா see you.